ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் tenth தமிழில் வந்து லெசன் சிக்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ அதில் உள்ள திருக்குறள் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அமைச்சு அப்படிங்கிறது அறுபத்தி நாலாவது இதுவாக அதிகாரமாக இருக்குது. அமைச்சுங்கிறது அறுபத்தி நாலாவது அதிகாரம். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்ட தமைச்சு அமைச்சு அப்படிங்கிறது. தொழில் செய்தவருக்கு தேவையான கருவி, அதற்கேற்ற காலம், செயலோட தன்மை, செய்கிற முறை, இந்த அறிஞ்சு செயலை செய்கிறவங்க தான் அமைச்சராக ஆவாங்க. தொழில் செய்வதற்கு தேவையான கருவி, காலம், செயலோட தன்மை, இதெல்லாம் அறிஞ்சு செய்யறவங்க தான் அமைச்சர் ஆவாங்க. அதான் கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டது அமைச்சு அப்படின்னு. அதுக்கடுத்து வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஆள்வினையோ உடைத்துடன் மாண்ட அமைச்சு அப்படின்னு சொல்லப்படுது. மன வலிமை, குடிகளை வந்து காத்தல், ஆட்சி முறைகளை வந்து கற்றல், நூல்களை கற்றல், விடாமுயற்சி, இந்த அஞ்சுமே வந்து சிறப்பாக அமைந்தவர் தான் அமைச்சரா ஆவாரு. அதான் வன்கண் அப்படின்னா மன வலிமை, அப்புறம் குடிகாத்தல் அப்படின்னா குடிகளை காத்தல், அப்புறம் கற்றறிதல் ஆள்வினையோ அப்படின்னா ஆட்சி முறைகளை வந்து கற்றல், அதான் கற்றறிதல், அப்புறம் ஆள்வினையோ காத்தல்னா அப்புறம் நூல்களை வந்து கற்றல், அப்புறம் விடாமுயற்சி, இந்த அஞ்சு சிறப்பாக அமைந்தவர் தான் அமைச்சர்னு சொல்லப்படுறாங்க. மதிநுட்பம் நூலோடு உடையார் கதிநுட்பம் யாவுல முன்னிற்பவை. அதாவது இயற்கையான நுண்ணறிவும் நூலறிவும் உடைய அமைச்சர்களுக்கு முன்னாடி எந்த நுட்பமான சூழ்ச்சிகளும் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. செயற்கை அறிந்த கடைத்தும் உலக இயற்கை அறிந்து செயல். ஒரு செயலை செய்வதற்குரிய முறைகளை வந்து நூல் வழியாக வந்து அறிந்திருப்பினும் உலகில் நடைமுறையும் அறிந்து செயல்பட வேண்டும். சும்மா நம்ம திய தியரிட்டிக்கலாக நம்ம வந்து இது பண்ணாலும் ப்ராக்டிக்கலாக என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் செஞ்சு இது பண்ணணும் அப்படிங்கிறப்பல அந்த திருக்குறள்ல வந்து சொல்றாங்க. பொருள் செயல் வகை எழுபத்தி ஆறாவது அதிகாரம். பொருள் அல்லவரை பொருளாக செய்யும், பொருள் அல்லது இல்லை பொருள். ஒரு பொருளாக மதிக்கத்தகாதவரை மதிப்புடையவராக செய்வதுதான் இந்த செல்வம். அது அல்லாமல் உலகில் சிறந்த பொருள் வேற எதுவும் இல்லை. இல்ல பொருள் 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 அப்படிங்கிற சொல் நிறைய இடத்துல வந்திருக்கனால இது சொல் பின்வரு நிலை அணி. என்னது சொல் பின்வரு நிலை அணி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அறனினும் இன்பம் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அதாவது முறையறிந்து தீமையற்ற வழியில, அதான் அறனினும் அறவழியில சேர்த்த பொருள் ஒருவருக்கு அறத்தையும் தரும், நல்லதையும் தரும், இன்பத்தையும் தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். மற்றவர்களிடம் இரக்கமும் அன்பும் இல்லாமல் ஈட்டும் பொருளை ஏற்றுக்கொள்ளாமல் நீக்கிவிட வேண்டும். அதாவது அருளோடும் அன்போடும் வாரா பொருளாகும், அதான் மற்றவங்கள்ட்ட இருந்தா அருளும் அன்பும் இல்லாம நம்ம ஏதாச்சும் இரக்கமே இல்லாம பொருள் வாங்கினோம்னா அது ஏற்றுக்கொள்ளாம நீக்கிற வேணாம், எனக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. குன்றேறி யானை போர் கன்றற்றால் தன் கை தொன்றுற்றாக செய்வான் வினை. குன்றேறி யானை போர் கண்டற்றால், கண்ட அற்றால் இது அப்படி வரும். இப்ப அற்று அப்படின்னு வந்துச்சுனாலே அது உவமை அணி. போல் அற்று இதெல்லாம் வந்துருந்துச்சுன்னா உவமை அணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
தன் கைப்பொருளை கொண்டு ஒருவர் ஒரு செயலை செய்வது மலை மேல் பாதுகாப்பாக நின்று கொண்டு யானை போரை காண்பதற்கு ஒப்பானது அப்படிங்கிறாப்புல சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து செய்க பொருளை செறுநர் செருக்கற்கும் எக்கத்தனிற் கூரியதில். ஒருவர் பொருளை ஈட்ட வேண்டும், அவருடைய பகைவரை வெல்லும் கூர்மையான ஆயுதம் அதை விட வேறொன்றும் இல்லை. அதாவது இவெல்லாம் நல்லா இருக்க மாட்டான், இவன் எங்க முன்னேற போறான் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம செல்வ செழிப்போட இருந்தோம்னா அதுதான் அவங்களுக்கு நம்ம அவங்கள அழிக்கிற வச்சிருக்க ஆயுதம். நம்ம நல்லா வாழ்ந்துட்டாலே அவன் பொறாமலே வந்து சித்திரம்ல, அதை தான் இந்த குறள்ல வந்து சொல்றாங்க. கூடா நட்பு எயிட்டி த்ரீ. கூடா நட்பு. தொழுதகை உள்ளும் படையொடுங்கும் உன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. இது தொழுத கை உள்ளும், அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதான் பகைவரோட தொழுத கை நில்லும், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு நம்ம கை முன்னாடி கை கட்டி நிற்பிறான் பாரு, அவனை நம்பிடக்கூடாது. ஏன்னா அவனோட கை உள்ள கூட கொலைக்கருவி ஏதாச்சும் சின்ன கூர்மையான கருவி மறைச்சு வச்சு நம்மளை சாவடிச்சிடும். அது போல அவங்க அழுத கண்ணீரையும் ஆஹ் கண்ணீருக்குள்ளேயும் வஞ்சகம் தான் மறைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருடா என்னை இன்னைக்கு அள வச்சு இது பண்ணிட்டீல உடனே நான் என்னைக்காச்சும் பழி வாங்குறேன் அப்படின்னு வஞ்சகம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் பகைமாட்சி எண்பத்தி ஏழு. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான் துவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. அதாவது சுற்றத்தாரிடம் ஒருவர் அன்பு இல்லாமலும் பொருந்திய துணை இல்லாமலும் வலிமை இல்லாமலும் இருந்தால் அவர் எப்படிப்பட்ட பகைவரின் வலிமையை வந்து எதிர்கொள்வார். சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட யார்ட்டையுமே அன்பு காட்டாம சும்மா தனியாவே நம்ம இருந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், யார்ட்டையுமே பழகாம நம்மளும் வலிமை இல்லாம இருக்கிறோம் அப்படின்னா பகைவரோட வலிமையை நம்மளால எதிர்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அஞ்சுகம் அறியான் அமைவிலன் ஈக்கலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. மனதில் துணிவு இல்லாதவராய், அறிய வேண்டியவற்றை அறியாதவராய், பொருந்தும் பண்பு இல்லாதவராய், பிறருக்கு கொடுத்து உதவாதவராய் இருந்தால் எளிதில் பகைக்கு ஆட்பட நேர்ந்து. ஆமா, அவன் யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டான், இது பண்ணவும் மாட்டான், இரக்கம் காட்டவும் மாட்டான், உதவும் மாட்டான் அப்படின்லாம் யாருமே அவனை பத்தி கேர் பண்ணிக்க மாட்டாங்க. எல்லாம் அவன்கிட்ட பகையை தான் வளர்த்துக்கிடுவாங்க. குடி செயல் வகை நூத்தி மூணு. ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. அதாவது ஆழ்வினைய ஆன்ற அறிவு அப்படின்னா ஆழ்வினைனா விடாமுயற்சி, அப்புறம் சிறந்த அறிவாற்றல், இந்த ரெண்டத்தையும் இடைவிடாமல் பின்பற்றுறவங்க குடி உயர்ந்து விளங்கும் அப்படின்னு சொல்றாங்க. குற்றம் இல்லானாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. அதாவது குற்றம் இல்லாமலும் தன்னோட குடி பெருமையை வந்து உயர செய்து வாழ்பவனை இந்த உலகத்தாரும் உறவாக வந்து கொண்டு போற்றுவர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நல்குரவு நூத்தி அஞ்சாவது அதிகாரம். இன்மையின் இன்னாதியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. அதாவது இன்மை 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 அப்படிங்கிற ஒரே பொருள் எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. இன்மை அப்படின்னா வறுமைன்னு அர்த்தம். அதான் சொல்லும் பொருளும் ஒரே மாதிரி வந்து, அதான் இது சொற்பொருள் பின்னாடி பின்வரும் நிலை. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு குறள் பார்த்தோம், பொருள் அல்லவரை பொருளாக செய்யும். அது சொல் பொருள் சொல் பின்வரும் நிலை தான். இது சொல் பொருள் பின்வரும் நிலை. ஒரே பொருளும் வருது, ஒரே சொல்லும் வருது. அதனாலதான் இது சொல் பொருள் பின்வரும் நிலை. ஆனா அது பொருள் அல்லவரை பொருளாக செய்யும். அந்த திருக்குறள் வந்து வெறும் சொல் பின்வரும் நிலை அணி தான் வரும். பாருங்க, இதுக்கு வந்து ஒருவரோட வறுமையை போன்று துன்பம் தருவது எது என்றால் அவரோட வறுமை மட்டுமே ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இரவு அப்படின்னா நூத்தி ஆறு. கரப்பிடும்பை இல்லாரை காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். அதாவது தம்மிடமுள்ள பொருளை மறைத்து வைத்தல் அப்படிங்கிற துன்பம் தராத நல்லாரை காணின் வறுமையின் கொடுமை முழுதும் கெடும். இந்தா என்கிட்ட இருக்குந்தா நீ வச்சுக்கோ அப்படிங்கிற நல்லவங்களை காண்ற காணுச்சுன்னா அந்த வறுமையோட கொடுமையும் போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இகழ்ந்தல்லா தீவாரை காணின் மகிழ்ந்துள் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பதுடைத்து. அதாவது இகழ்ந்து ஏளனம் செய்யாமல் பொருள் கொடுப்பவரை கண்டால் இறப்பவரின் உள்ளத்தின் உள்ளே மகிழ்ச்சி பொங்கும். ஆஹ் இந்தா வாங்க வந்துட்டே அப்படி அப்படின்னு சொல்லிட்டு இகழ்ந்து யாரையும் ஏளனம் செய்யாம இந்தாங்க நீங்க கஷ்டப்படுறீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றவங்கள பார்த்தா அந்த இகழ்ந்து நிற்கிறாங்களா அவங்களோட உள்ள வந்து மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் கயமை அப்படின்னா நூத்தி எட்டு. மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பாரி யாம் கண்டதில். அதாவது கயவர் மக்களைப் போல இருப்பார், கயவருக்கும் மக்களுக்கும் உள்ள ஒற்றுமை தோட்டம் வேற இதுல இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நம்ம மக்கள்லேயே எல்லாம் சமமா யார் திருட யாருன்னு தெரியாதுல்ல. ஸோ அதை தான் இந்த குறள்ல சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் பரிச்சயமான குறள். தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவென செய்தொழுகலான். தேவரும் கயவரும் ஒரு தன்மையர். எவ்வாறு எனில் தேவர்களைப் போல கயவர்களும் தான் விரும்புவனவற்றை செய்து ஒழுகுவர். இது வஞ்ச புகழ்ச்சி அணி, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். அதாவது கரும்பு போல்னு வந்திருக்கா, அப்ப அற்று போல்லாம் இருந்தா உமை அணி சொன்னேன்னா அப்ப இது உவமை அணி. ஒருவர் தம் குறையை சொல்வதை கேட்ட உடனேயே உதவி செய்பவங்க தான் சான்றோர். கரும்பை பிழிவது போல பி பிழிந்து நெருங்கி பிழிந்தால்தான் பயன்படுவர் வந்து கயவர். அதாவது எனக்கு இந்த மாதிரி குறை இருக்கு கொஞ்சம் உதவி செய்யணும்னா சரி நான் செய்யறேன் அப்படின்னு சொல்றவங்க சான்றோர். ஆனா கரும்பை பிழிவது போல பிழிந்து நெருக்கி பிழிந்தால்தான் பயன்படுவர் அப்படிங்கிறவங்க கயவர். என்ன செஞ்சாலும் ஒத்துக்கவே மாட்டான், உதவி செய்ததுக்கு ஒத்துக்கவே மாட்டான் அப்படிங்கிறவங்க கயவர் அப்படிங்கிறப்பல சொல்லப்படுது. ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் லெசன் நெக்ஸ்ட் வீடியோவில் பா சொல்கிறேன். ஸோ thank you friends. இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் டூ இதெல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.